Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 03.06.2025 செவ்வாய்க்கிழமை, பூரம் நட்சத்திரம். தனது வாழ்நாள் முழுமையும் வறுமையுடன் வாழும் நபர்கள் உண்டா? 30 வருடம் வாழ்ந்தாரும் இல்லை, 30 வருடம் கெட்டாரும் இல்லை என்று ஜோதிடம் சொல்லுகிறதே என்று நீங்கள் கேட்கலாம், எண்ணலாம். அது பெரும்பாலும் அதில் உண்மை உண்டு. ஏனென்றால் சனியின் சுற்றை வைத்து சொல்வது. ஆனால் ஒரு சிலருக்கு ஒன்று வாழ்நாள் முழுவதும் வசதியாக வாழ்வார்கள், ஒரு சிலர் வாழ்நாள் முழுவதும் வறுமையாக வாழ்கின்றார்கள். இப்படி வறுமையாக வாழ்வதற்கென்று ஒரு சூத்திரமும் இருக்கிறது. அது என்ன பார்ப்போம். செவ்வாய் 6, 8, 12க்கு உடையவன் நட்சத்திரம் பெற்று 5, 9 இருக்க, லக்னாதிபதி 8க்குடையவன் நட்சத்திரம் பெற்று அமைய, அவன் வாழ்நாள் முழுவதும் வறுமையுடன் தான் இருப்பான். இப்பொழுது இதன் விளக்கத்தை பார்ப்போம். செவ்வாய் போர் கிரகம், முயற்சி கிரகம், போராடும் கிரகம். அடுத்தவர்கள் பார்த்து அத்துணை தூரம் இரக்கம் கொள்ளாமல் இருப்போருக்கு செவ்வாயின் ஆதிக்கமும் இருக்கும். எனக்கு மற்றவங்கள்லாம் பார்த்தா இரக்கம் வருது, என்னமோ இவனை பார்த்தா எனக்கு கொஞ்சம் கூட இரக்கமே வரவில்லை என்று நீங்கள் யாரை சொல்லுகின்றீர்களோ நினைக்கின்றீர்களோ அவருக்கு செவ்வாயின் ஆதிக்கம் இருக்கும். எல்லோருக்கும் அப்படி அல்ல. இந்த 6, 8, 12 நட்சத்திரம் பெற்றால்தான் அது நடக்கும், இல்லை என்றால் இல்லை. இதே செவ்வாய் நல்ல நட்சத்திரம் பெற்றால் அரசு பதவி கிடைக்கும். இதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இருக்க லக்னாதிபதி அஷ்டமாதிபதி நட்சத்திரம் பெற்று அமைய, இப்போது செவ்வாய் 6, 8, 12 கூடையவன் நட்சத்திரம் பெற்று 5, 9 அமர, 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம்.
இந்த பாக்கியஸ்தானத்தின் வேலை என்ன? எது உங்களுக்கு விதிக்கப்பட்டு இருக்கிறதோ அந்த ஒன்றை பெரிதாக்கி தருவது, அதுதான். இங்கே 6, 8, 12 குடைவ நட்சத்திரம் கெட்டதை, 5, 9 இடம் இது பெரிதாக்கி தருவது. பற்றாக்குறைக்கு லக்னாதிபதி அஷ்டமாதிபதி நட்சத்திரம் பெற்றுவிட்டான். லக்னாதிபதி என்றால் இவர் இன்னொரு கருத்தை அர்த்தத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும், வாழ்நாள் முழுமைக்கும் இதையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். வறுமையுடன் இருக்க வேண்டும், விதி. எனவே இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு ஒருவருக்கு இருக்கும் என்று சொன்னால் வாழ்நாள் முழுவதும் வறுமையுடன் தான் இருப்பார். இது சற்று வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். இருந்தாலும் ஞானம் கல்வி என்ற கணக்கில் இதையும் நாம் கற்றாகத்தானே வேண்டும். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, ஒரு நல்ல பெயரை புகழை பெறுவீர்கள், எடுப்பீர்கள். இதற்கு காரணமாக இருப்பது தன்மையான உங்கள் பேச்சும் உண்மையான உங்கள் நடத்தையும். ரிஷபராசி அன்பர்களே, ஓயாது உங்களை தடுத்து கொண்டிருந்த ஒரு தடையை உங்கள் திறமையால் இன்று அகற்றுவீர்கள். நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி எல்லோரும் பாராட்டுகின்ற முயற்சி. ஒரு சிறு பிழை கூட இல்லாமல் எடுத்த காரியத்தை இன்று நீங்கள் வெற்றிகரமாக முடிப்பீர்கள், பாராட்டு பெறுவீர்கள். கடகராசி அன்பர்களே, உங்கள் முழு திறமையை காட்டி, அப்படி முழு திறமையை காட்டுகின்ற காரணத்தால் உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் உங்களை மதித்து அதனால் ஏற்படும் ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் பண வரவு, மதிப்பு. நல்ல நாள் இந்த நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, எத்தகைய உழைப்பு எத்தகைய முயற்சி வேண்டும் என்ற கணிப்பில் சரியான ஒரு வழியை இன்று நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, நாளைய தினம் இப்படித்தான் பேச வேண்டும், இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று தெளிவான ஒரு திட்டத்தை இன்று நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். ஒரு நூதன முறையை பயன்படுத்தி செயல்பட்டு நிறைந்த லாபத்தை பெறுவீர்கள். இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷம் தரும் நாள். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதல் பாதி மதிப்பு, மறுபாதி எதிர்ப்பு. நீங்கள் ஏதேனும் ஒரு காரியத்தை முடிக்க வேண்டும் என்று நினைத்தால் மதியத்திற்குள் முடித்து விடுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி விரயச் செலவுகள், அநியாயமாக அனாவசியமாக உங்கள் கைவிட்டு உங்கள் பணம் போகும். மறுபாதி நிறைய பண வரவுகள் வரும், அடுத்தடுத்து வரும். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களை உயர்த்த இருப்பது உங்கள் உள்ளுணர்வு. பல வழிகள் பல முறைகள், எதை தேர்ந்தெடுப்பதென்றே தெரியாமல் ஒரு குழப்பம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உங்கள் உள்ளுணர்வு ஒன்றை சுட்டிக்காட்ட அதை மீற முடியாமல் நீங்கள் செயல்பட்டு நன்மையை அடைவீர்கள். நல்ல நாள்.
கும்பராசி அன்பர்களே, உறவு நட்பு எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை அனுபவபூர்வமாக இன்று நீங்கள் உணர்வீர்கள். உறவு நட்பு மூலமாக ஒரு சில நன்மைகளை நீங்கள் அடைவீர்கள். அவர்கள் இல்லாது போயிருந்தால் அந்த நன்மை உங்களுக்கு வந்திருக்காது. இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இன்று உங்களுக்கு ஏற்படும். மீனராசி அன்பர்களே, சற்று வினோதமான விசேஷமான நல்ல நாள். முல்லை முள்ளால் எடுப்பது போல் ஒரு சாகச முயற்சி, சாகச செயல் இன்று உங்களால் செய்யப்பட்டு உங்கள் செயல் வெற்றியை அடையும். முல்லை முள்ளால் எடுப்பது போல் இருக்கும் அந்த செயல். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.